சென்னையில் வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் விளக்கம் அளித்துள்ளார். திருப்போரூரில் நடைபெற்ற அரசு பயங்கரவாதத்தால் பொய் வழக்கில் சிறை மீண்ட போராளிகளுக்கு திருமாமணி விருது வழங்கி பாராட்டிய அவர், சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் ஆணவமாக முறைத்து பார்த்ததால் தான் தொண்டர்கள் தாக்கியதாக தெரிவித்துள்ளார்.
இறங்கி வந்து அதை தடுக்கலங்கிறான். இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது ஒருத்தன் டூ வீலர் போய் நின்னானா அப்படி கேள்வி எடுப்பாங்களா? எடப்பாடி பழனிசாமி இறங்குதுன்னு ஒரு நிமிஷம் கூட இல்லை. ஏன் என்ன நடந்ததுன்னே தெரியல. அவன் பாட்டுக்கு வந்தான், நின்னா, அப்படி முறைச்சான். யாரா இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க. அவன் யாரு, என்ன சாதி, என்ன மதம் ஒன்றும் தெரியாது. எப்ப ஓரமா நில்லுங்கன்னு போலீஸ் போய் கேட்கறாங்க, அவ்வளவுதான். எஸ்கார்ட் போலீஸ் போலீஸை முறைக்கிறான். மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வண்டியில தலைவர் இருக்கிறாரு, யாரா இருந்தாங்கன்னா முறைக்கிறான். முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாமிங்கிறது தெரிஞ்சு அடிக்கல. அவ்வளவு திமிரான உனக்கு, அவ்வளவு ஆணவ ஆணவமான உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்ததுதான் அடிச்சான். நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல, நாலு தட்டு தட்டினாங்க. அவன் உடனே வந்து மயக்கம் போட்டு நெஞ்சு வலிக்குதுன்னு ஒரு நாடகம் ஆடுறான். என்ன என்ன நாடகம் பாருங்க. நான் சொன்னேன் போலீஸ் கிட்ட, சார் அது ஒன்றும் இல்லை, அதாவது தம்பி தெரியாம பண்ணா விட்டுருங்க, ஒரு கேஸ் கேஸ்லாம் போட வேண்டாம். நம்ம தம்பிக்கு ஒரு மாதிரி உடனே ஃபோன் பண்ணி, ஏன்பா தேவையில்லாம இதை ஊதிட்டு வந்துருக்கீங்க, விடுங்க, ஏதோ தெரியாம நின்னா நீங்க போய் சத்தம் போட்டீங்க, அப்போ முடிஞ்சு போச்சு, விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நான் போயிட்டேன். உடனே திருமாவளவன் அடிக்க சொன்னார். அடங்க மறுன்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர நான் வந்து எந்த இடத்திலுமே வன்முறையை தூண்டுவதில்லை. அடங்க மறுங்கிறது ஒரு அரசியல். எச் ராஜா ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறார். அடங்க மறு அத்துமீறு கும்பலா அப்படின்ற ஒரு பொய் போலியா ஒரு மீசை வச்சுக்கிட்டு போலியா ஒரு வீரர். சினிமாவில தானே இப்படி பேச முடியும், வெளியே வந்து பேசிப்பாரு, பேச முடியாது. சரி, சினிமாவிலே எங்களை பத்தி நீங்க பேச வேண்டிய நிலை வந்திருக்க, பேசு. திருமாவளவனை மனசுல வச்சுக்கிட்டு தான் படம் எடுக்கணுங்கிற நிலை உருவாயிருக்குல்ல. திருமாவளவன் மனசுல வச்சுட்டு தான் வசனம் எழுதணுங்கிற நிலை உருவாயிருக்குல்ல. திருமாவளவன் பேசின அந்த முழக்கத்துக்கு பதில் சொல்றங்கிற பேர்ல ஒரு ஆளை போட்டு வேஷம் போட்டு உட்கார வச்சு பேச வச்சிருக்கீங்களே. பேசி இன்னும் பேசிக்கிட்டே இருக்கு, திரைப்படங்களை பேசிக்கிட்டே இருக்க. அடங்க மறுன்னா என்னன்னு அப்பதான் உங்களுக்கு புரியும். அது ஒரு கோட்பாடு, அது ஒரு கோட்பாட்டு முழக்கம். அது வன்முறையை தூண்டுகிற முழக்கம் அல்ல. எந்த இடத்துல யாரையும் நான் அடின்னு சொல்லி அந்த இடத்துல வன்முறையை தூண்டுன்னு சொன்னது கிடையாது.
இப்படி முப்பத்தைந்து ஆண்டு கால பொது வாழ்வில் இதுவரை நான் அப்படி நடந்து கொண்டதே இல்லை.